ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகைப்பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல 15வது பாடல் பார்க்க போறோம். வெறுக்கொள உலகையும் விண்ணுலோரையும் முறுக்கி எவ்வுயிரும் உண்டு உழலும் மூர்க்கராம் அரக்கர்கள் ஆயினர் அக்கணத்தினில் உருக்கிய செம்பன உமிழ்கண் தீயினர். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வெறுக்கொள அதாவது அஞ்சும்படியாக, உலகையும் விண்ணுளோரையும் எல்லா உலகங்களில் உள்ள எல்லோரையும் முறுக்கி அழித்து, எவ்வுயிரும் உண்டு எல்லா உயிர்களையும் பாரபட்சமின்றி அனைத்தையும் உண்டு, உழலும் மூர்க்கராம் அரக்கர்கள் ஆயினர் சுற்றித் திரியும் மூர்க்கத்தனம் வாய்ந்த அரக்கர்களாக மாறினர். அக்கணத்தினில் உருக்கிய செம்பென உமிழ்கண் தீயினர். அகத்திய முனிவன் சபித்த அந்த கணத்திலேயே உருக்கப்பட்ட செம்பு போன்ற கண்களை கொண்ட தீயை உமிழக்கூடிய விதத்தில் கண்களை கொண்டவர்களாக மாறினார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். வெறுக்கொலை, வெறுவுதல் அப்படின்னாலே அஞ்சுதல் அப்படின்னு அர்த்தம். நான் எப்பவும் சொல்ற உதாரணம் தான் திருக்குறள்ல வெறுவந்த செய்யாமை, மக்கள் அஞ்சும்படியாக ஆட்சி நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு அதிகாரம் இருக்குல்ல, அந்த இடத்துல எப்படி வெறுவுதல் அப்படிங்கறது அஞ்சுதலை குறிக்குமோ அந்த மாதிரிதான் இங்கேயும் அஞ்சும்படியாக அவர்கள் எல்லா உலகத்தையும் ஆட்டி படைத்தார்கள் அப்படின்னு. ஏன்னா உலகையும் விண்ணுள்ளோரையும் முறுக்கி அப்படி அந்த இடத்துல முறுக்குதல் அப்படின்னா அழித்தல் அப்படின்னு அர்த்தம். எவ்வுயிரும் உண்டு உழலும் மூர்கராம், உழலுதல்னா திரிதல்னு அர்த்தம். மூர்கர் அப்படிங்கிறது ரொம்ப மூர்க்கத்தனமா நடந்துகிட்டான் அப்படின்னா ரொம்ப காட்டுமிராண்டித்தனமா நடந்துகிட்டான் அப்படின்னு சொல்றோம்ல. இதுக்கான எல்லாத்துக்கான வேர் சொல்லும் வந்து மிரு அப்படிங்கிற சமஸ்கிருத சொல் தான். அந்த மிரு அப்படின்னாலே சாவு, அழிவு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு ஒரு உயிரினத்தை அழிக்கக்கூடிய தன்மை கொண்டதைத்தான், அதனாலதான் நம்ம மிருகம்னே சொல்றோம். மிருக சமஸ்கிருதத்துல மிருக, தமிழ்ல மிருகம். அதே மாதிரி சாவை வெல்லக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னா இந்த சாவை, அதாவது பிறப்பே, அதாவது இந்த சாவே இல்லாம நம்ம வாழ்நாள நீட்டிக்கக்கூடிய ஒரு பதார்த்தத்தை தானே அமிர்தம்னு சொல்றோம். மிருதம் அமிர்தம் ஆங்கிற இது சொல்ல எழுத்த முன்னாடி சேர்த்தாலே அது எதிர்மறை பொருள் தான். அதனால மிருதம் அமிர்தம். அதே மாதிரிதான் மூர்கன் அப்படிங்கிறது. இந்த மூர்கன்கிறதும் மிரு அப்படிங்கிற வேர்ச்சொல்ல இருந்து வந்ததுதான். ரொம்ப வேற ஒரு உயிரை வந்து அழிக்கக்கூடிய ஒரு இரக்கமற்ற ஒரு தன்மை தான் மூர்க்கத்தன்மை. மகா மிருத்யுஞ்சய ஸ்தோத்திரமும் அப்படிதான். மிருத்யு சாவை வெல்லக்கூடிய ஜெயம் செய்யக்கூடிய ஸ்தோத்திரம். அதனால அது மகா மிருத்யுஞ்சய ஸ்தோத்திரம் அப்படின்னு. ஏன் இந்த உதாரணம் எல்லாம் சொல்றேன்னா, இந்த மிருகம், அமிர்தம், மூர்கன், மகா மிருத்யுஞ்சயம் இது எல்லாமே வந்து மிரு அப்படிங்கிற வேர்ச்சொல்ல இருந்து வந்தது இந்த இடத்துல. அதனால இரக்கமற்றவர்கள் அரக்கர்கள் அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். அந்த மாதிரியாக அந்த இது அகத்திய முனிவன் சபித்த அந்த கணத்திலேயே அப்படியாக மாறினார்கள் அப்படின்னு. அவர்களுடைய கண் எப்படி இருந்தது அப்படின்னா, உருக்கிய செம்பென உமிழ்கண் தீயினர். உருக்கப்பட்ட செம்பு எப்படி எந்த நிறத்துல இருக்குமோ அந்த நிறத்துல அவங்களுடைய கண்கள் மாறியது. அதுல இருந்து தீ அப்படியே தீ பிழம்புகள் வெளியில வரக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய உருவம் மாறியது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வெறுக்கொள உலகையும் விண்ணுளோரையும் முறுக்கி எவ்வுயிரும் உண்டு உழலும் மூர்கராம் அரக்கர்கள் ஆயினர் அக்கணத்தினில் உருக்கிய செம்பென உமிழ்கண் தீயினர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.